வெல்கம் டு அவர் மகாபிரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ப கந்த புராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக தாரகன் மகன் அசுரேந்திரனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தன் தந்தை இறந்த செய்தி அறிந்து தாரகனின் மகன் அசுரேந்திரன் ஓடி வந்தான் அவன் தந்தையின் உடலின் மீது விழுந்து கதறினான் அப்பா ஒரு சிறுவனிடம் தோற்று அசுரகுளத்திற்கு தீரா கழங்கத்தை விட்டீர்களே இது எப்படி சாத்தியமாயிற்று ஆயினும் உங்களுக்கு நேர்ந்த இழுக்கிற்கு பிராயச்சித்தம் செய்வேன் எந்த சிறுவன் உங்களை தோற்கடித்தானோ அந்த சிறுவனுக்கு பாடம் புகட்டுவேன் இது சத்தியம் என்று சபதம் செய்தான் பின்னர் அகில் சந்தனக்கட்டைகளை அடுக்கி அதன் மீது தந்தையின் உடலை வைத்து சகல மரியாதைகளுடன் தகனம் செய்ய சென்றான் அவனது தாய்மார்கள் தங்களையும் சிதையில் வைத்தும் தகனம் செய்யும்படி அடம் பிடிக்கவே அவர்களையும் சிதையில் அமர வைத்து தீமூட்டினான் இறுதி கிரியைகளை முடித்தபின் கோபமும் வருத்தமும் பொங்க தன் பெரியப்பா சூரபத்மனின் நகரான வீர மகேந்திர பட்டணத்தை வந்தடைந்தான் அசுரேந்திரன் அரண்மனைக்குள் ஓடிச் சென்று பெரியப்பாவின் காலில் விழுந்தான் சூரபத்மனுக்கு அவனது கலவரத்திற்கான காரணம் புரியவில்லை மேலும் முன்னறிவிப்பின்றி தம்பி மகன் இப்போது ஏன் இங்கு வந்தான் என்றும் ஆச்சரியப்பட்டான் அவனது பரபரப்பு கண்டு நடக்கக்கூடாத ஏதோ நடந்துவிட்டதை உணர்ந்து கொண்டான் விக்கி விக்கி அழுத அசுரேந்திரன் வார்த்தைகள் வெளியே வராமல் தத்தளித்தான் தரையில் விழுந்த மீன் போல அவன் துடிப்பது கண்டு சூரபத்மன் கலங்கி மகனே எந்த சூழலிலும் நாம் பதட்டம் கொள்ளக்கூடாது மேலும் நாம் அசுரர்கள் நமக்கு தேவர்களிடம் பயமில்லை இல்லை சிவனின் பேரொருள் பெற்ற நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை மேலும் எதையும் நம்மிடமிருந்து பறிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் இந்த அண்டத்தில் இல்லை என பெருமை பொங்க கூறினான் பறித்து விட்டார்கள் பெரியப்பா பறித்து விட்டார்கள் ஆம் என் தந்தை உங்கள் தம்பி இப்போது இந்த பூமியில் இல்லை ஒரு சிறுவன் அவரை கொன்றுவிட்டான் என் தாய்மார்கள் தந்தையோடு உடன் ஏறிவிட்டார்கள் இப்போது நான் அனாதை எனக்கு என் நாட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை அந்த சிறுவனை கண்டால் உள்ளம் நடுங்குகிறேன் அவனுக்கு பயந்து ஓடி விட்டேன். என்று நடுக்கத்துடன் சொன்னான் அசுரேந்திரன் சூரபத்மன் இடி இடி என நகைத்தான் குழந்தாய் நீ எதை பார்த்து பயந்தாய் யாரை பார்த்து பயந்தாய் தந்தை இறந்தான் என்கிறாய் தாய்மார்கள் உடன்கட்டை ஏறினார்கள் என்கிறாய் என்ன உளரல் இது ஏதேனும் கனவு கண்டு வந்தாயோ கனவுகள் கூட நம் அனுமதி பெற்றுதான் நம் கண்களில் தெரிய முடியும் அந்த அளவு செல்வாக்கு பெற்றது நம் குலப்பெருமை மகனே அழாதே உள்ளே உன் பெரியமாக்கள் இருக்கிறார்கள் அங்கே செல் வேண்டியதைச் சாப்பிடு அழகு கண்ணியர் உனக்காக காத்து கிடக்கிறார்கள் அவர்களோடு கூடி மகிழ் போதை பானங்கள் அருந்து துன்பத்தை மறந்து இன்பலோகத்திற்கு செல் என்றான் பறிவோடு பெரியப்பா என் நிலைமை புரியாமல் பேசாதீர்கள் உங்கள் தம்பி மாண்டது உண்மை அவருக்கு கொல்லி வைத்த கையோடு இங்கே வந்திருக்கிறேன் அவரை கொன்றவன் முருகன் ஆம் நம் குலதெய்வமான சிவபெருமானின் மைந்தன் நமக்கு அழிவு சிவனால் மட்டும் என்பதை நாம் அறிவோம் ஆனால் புது எதிரி ஒருவன் அதிலும் சின்னஞ்சிறு பாலகன் அவன் திடீரென விஸ்வரூபம் எடுக்கிறான் திடீரென குழந்தையாகிறான் அவனது சக்திவேல் தந்தையை அழித்து விட்டது என்றான் கண்ணீர் வழியே சூரபத்மன் நிலைமையை புரிந்து கொண்டான் தம்பி போய்விட்டாயா இந்த சிறுவன் சொல்வதை என்னால் நம்ப முடியவில்லையே யாராலும் நம் வம்சத்தை அழிக்க முடியாது என்று இருமாப்பு கொண்டிருந்தேனே ஐயோ நீ இல்லாமல் எனக்கு ஏது வாழ்வு அசுரகுளத்தின் ஒளிவிளக்கே நீயின்றி நான் இந்த உலகை எப்படி கண்காணிப்பேன் என் அன்பு இளவலே அந்த முருகன் யாருடைய மகனாயிருந்தால் எனக்கென்ன அவனை கொன்று கூறு போடுகிறேன் படை கிளம்பட்டும் முரசுகள் ஆர்ப்பரிக்கட்டும் உடனே செல்லுங்கள் அந்த முருகனை கண்டந்துண்டமாக வெட்டி கொள்ளுங்கள் என ஆர்ப்பரித்தான் கண்கள் ரத்த சிவப்பாயின சபையிலே மன்னன் அழுது கொண்டு இருக்கிறான் என்ற சேதியறிந்து சூரபத்மனின் மனைவியை ஓடி வந்தனர் அசுரேந்திரனுக்கு ஆறுதல் சொல்லி கண்ணீர் வடித்தனர் தாரகன் மீது அன்பு கொண்ட அசுர உள்ளங்கள் சோகமும் ஆத்திரமும் கொப்பளிக்க படையெடுப்புக்கு தயாராயினர் சூரபத்மனின் இன்னொரு தம்பி சிங்கமுகன் தகவல் அறிந்து வந்தான் இடிதாக்கிய நாகம் போல் சோகத்தில் சுருண்டு போனான் பலமுறை மயக்கம் தெளிவித்தும் உணர்வற்று கிடந்தான் ஒரு வழியாக தன் நிலைக்கு திரும்பிய அசுரர்கள் தேரேறி மன்னா படையெடுப்பை நிறுத்துங்கள் ஒரு சிறுவனின் கையால் நம் மாமன்னர் மடிந்திருக்கிறார் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும் தாரகனாரைக் கொன்றவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாது என்ற குரல் கேட்டு திரும்பினார்கள் சூரபத்மனும் சிங்கமுகனும் அவன் சூரபத்மனின் அமைச்சரான அமோகன் அவன் தொடர்ந்தான் அரசே அந்த முருகனை பற்றி நான் சொல்வதை கேளுங்கள் அவன் சிறந்த பராக்கிரமசாலி சிவமைந்தன் சிவனோடு நமக்கு எந்த வகையும் இல்லை அவர் உலகை ஆள்பவர் அந்த சர்வேஸ்வரனுக்கு கட்டுப்பட்டே நாம் இயங்குகிறோம் அதுபோல அவருக்கு பிறந்த முருகனிடமும் நாம் பணிந்துதான் சென்றிருக்க வேண்டும் ஆனால் அறியாமை காரணமாக நம் தாரகனார் அவனோடு போரிட்டு இறந்து விட்டார் எதிரியின் வயது மட்டும் வெற்றிக்கு தகுதியானதாகி விடாது அவனது பலத்தை பார்க்க வேண்டும் அவனுக்கு பக்க இருப்பவர்கள் யார் யார் அவனுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார் யார் எந்த தைரியத்தில் அவன் அசுரர்களோடு மோதுகிறான் என்ன காரணத்துக்காக மோதுகிறான் ஒருவேளை நம் நீண்ட கால ஆட்சி போதுமென கருதி சிவபெருமானே அவனை தூண்டியுள்ளாரா அல்லது நம் குல எதிரிகளான தேவர்களின் உந்துதலால் இப்படி செய்கிறானா எங்கிருந்து அவன் உந்தப்படுகிறானோ அவனை ஒழித்துவிட்டால் வடிவேலன் நம்மை துன்புறுத்த மாட்டான் என்றான் அமோகனின் வார்த்தைக்கு மதிப்பளிப்பவன் சூரபத்மன் உடனடியாக கிளி மயில் பருந்து ஆகிய வடிவங்களில் ஒரு அசுரர்களை அழைத்தான் நீங்கள் இதே உருவில் அழைந்து திரிந்து அந்த முருகனை பற்றி ரகசியங்களை அறிந்து வாருங்கள் என கட்டளையிட்டான் அந்த பறவை அசுரர்கள் உயர பறந்தனர் இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம் இதுபோல் கந்த புராண கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே வெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம சொல்லக்கூடிய கந்த புராண கதைகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபிரிவ மகிமை ஆன்மீக கதைகள் தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ